Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. ஆதார வசனம் பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 29வது வசனம். இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். இதை மாத்திரம் கண்டேன். தேவஜனங்களே, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 31வது வசனம் சொல்வதை பாருங்கள். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி 6ஆம் நாள் ஆயிற்று. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26, 27, 28 இந்த 3 வசனங்களை தியானத்தோடு வாசியுங்கள். இந்த செய்தியை கேட்டு முடித்தவுடன் இதை வாசியுங்கள். நாம் இப்போது இருக்கும் நிலை அதில் அடங்கி இருக்கிறது. மனிதனை எப்படி உண்டாக்குவோம் என்பதையே மனிதனுக்கு வேண்டிய சகலத்தை படைத்துவிட்டு பின் ஆயத்தப்படுத்தினார். மனிதனை குழந்தையாக உருவாக்கவில்லை. எடுத்த எடுப்பிலேயே பூரண புருஷனாக, அதாவது தேவ சத்தத்தை கேட்டு அவரோடு நல் உறவில் இருக்கும் ஆற்றல் கொண்டவனாகத்தான் படைத்தார். மனிதனை அடிமையாகவோ ஒரு ரோபோட்டாகவோ உண்டாக்கவில்லை. சுயத்தையும் சிந்தித்து முடிவெடுக்கும் ஆற்றலையும் கொடுத்திருந்தார். இங்குதான் பிரச்சனை. ஆதாம் ஏவாள் விழுந்தார்கள். ஆதி மேன்மையை, தேவனோடு உறவாடும் அந்த அதி மேன்மையை இழந்தார்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு தள்ளப்பட்டார்கள். இவர்கள் நிமித்தம் பூமி சபிக்கப்பட்டது. பின் காலம் நிறைவேறின போது தன் ஒரே பேரான குமாரனை கொண்டு மீட்பின் திட்டத்தை செய்து முடித்து மனிதன் இழந்ததையும் மீட்டு கொடுத்தார். இயேசுவின் ரத்தம் சிந்துதல், சிலுவைப்பாடு, மரணம், உயிர்த்தெழுதல் மூலமாக நாம் இதை விசுவாசித்தால் ஏற்றுக்கொண்டதால் ரோமர் 10ஆம் அதிகாரம் 9-10, எபேசியர் 2:8 நாம் பழைய மேன்மைக்கு வந்துவிட்டோம். ஏதேன் தோட்டத்தில் ஆதி பாவம் நுழைவதற்கு முன்பாக எப்படி இருந்தோமோ அந்த நிலையில் தான் இப்பொழுது நாம் இருக்கிறோம். இதை மறந்துவிடக்கூடாது. புதிய இரத்த உடன்படிக்கை பங்குதாரர்களாக ஆகிவிட்டோம். பழைய உடன்படிக்கை நாம் செய்வதிலும் செய்யாது இருப்பதிலுமே சார்ந்திருந்தது. புதியதில் இயேசு நமக்காக கல்வாரில் என்ன செய்தார் என்பதிலும் அதை நாம் விசுவாசிக்கிறோமா என்பதிலும் தான் அடங்கி இருக்கிறது. அவர் கொடுத்தார், நாம் எடுத்துக்கொள்கிறோம். இதற்கும் தேவை கிருபை, ஆண்டவருடைய கிருபை அவசியமாயிருக்கிறது. இப்போது நாம் தினமும் கிருபையை கொண்டு விசுவாசித்து வாழ்கிறோம். தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நமது ஐம்புலன்களாலும் பெறுகிற அறிவை முன்னிறுத்தி அதற்கு மதிப்பு கொடுத்து அதை நமக்கு மேலாக வைத்து அதை நம்பி அதை நம்மை ஆளும்படி வைக்காமல் உள்ளேயே வந்து தங்கியிருக்கிற தேவ ஆவியானவர் வழி நடத்துவதுபடி நடக்கிறோமா? ஆவியானவர் ஆளுகை செய்கிறாரா? அவரோடு ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் உறவாடியது போல பாவம் பிரவேசிப்பதற்கு முன் இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. இதற்கு நீங்கள் பதில் கொடுக்க கூடுமானால் உங்களுடைய வாழ்வு எத்தகையது, இனி என்ன, எப்படி என்பது நீங்களே சொல்லலாம். இதற்கு விசேஷித்த கிருபை பெற்ற தீர்க்க தரிசிகள் அவசியமில்லை. இயேசு நம்மை முற்றிலும் கழுவி சகலத்திலிருந்து விடுதலை கொடுத்து ஆக்கினை, தண்டனை, மரணம் முற்றிலும் அவர் ஏற்றுக்கொண்டார்.
புதிய சிருஷ்டியாக்கி பயத்தின் ஆவியை எடுத்துவிட்டு அன்பும் பலமும் தைரியத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். 2 தீமோத்தேயு 1:7. இது நடந்து விட்டது, இது உங்களுக்குள் வந்து விட்டது, இதை நாம் நம்ப வேண்டும். இதுதான் நாம் விசுவாசித்து நடப்பது. தற்போது ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு சத்தியத்தை ஆரம்பத்திலிருந்து விவரித்து சொல்லி பிரசங்கம் பண்ண வேண்டிய கட்டாயத்திற்குள் இன்று சபைகள் இருக்கின்றன. இருக்கட்டும். செம்மையா இயேசுவிடமிருந்து பெற்ற நமது வாழ்வு நாமே பல உபாய தந்திரங்களை தேடிக்கொள்கிறோம். தேடாதே, செய்யாதே, பாராதே, கேளாதே என்பதை அப்படியே செய்கிறோம். மாறுதலையாக தேடு, என் முகத்தை தேடு, என் வல்லமையை தேடு, மேலானவைகளை தேடு, பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகள் நாடு என்றால் இந்த கட்டளை நமக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஏனென்றால் நாம் பழையபடி நமது உணர்வுகளை சார்ந்து வாழ்கிறோம். எதை காண்கிறோமோ அதை நித்தியம் என்று எண்ணுகிறோம். இதைத்தானே வேண்டாம் என்று சொன்னார். நமது சிந்தனையில் எண்ணத்தில் தான் பிரச்சனை. அதை மாற்ற வேண்டும். புதிதாகிவிட்டது என்று சொல்லிவிட்டார். ஆம் என்று நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் நம் சிந்தனை எப்படி இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். எதை பார்க்கிறோமோ கேட்கிறோமோ அதையே உண்மை என்று நம்பி அதன் அடிப்படையில் நடக்கிறோம். இவைகளெல்லாம் மாறக்கூடியவைகள், மாற வேண்டியவைகள். மனிதர்கள் மாறக்கூடியவர்கள் என்றால் அவர்கள் மூலமாக வரும் சகலமும் மாறக்கூடியவர்கள் தான். இவர்கள் அவர்கள் என்னை பார்த்து பாராது போல போகிறார்கள். முகத்திலேயே வெறுப்பை காட்டுகிறார்கள். நான் இவர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லையே என்பது உங்களது வாதம். எல்லாம் உண்மைதான். ஆனால் கர்த்தர் இந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க சொல்லவில்லையே. சாத்தான் இந்த ஐம்புலங்களின் வழியாகத்தான் தன் திட்டத்தை நுழைப்பான். ஜாக்கிரதையாக இருங்கள். பார்த்தவுடன் மனதிற்குள்ளேயே ஒரு ஜெபம், தகப்பனே இது என்னை பாதிக்கிறது, உமது கிருபை வேண்டும். ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது, ஆனால் நீர் அறிவீர். நான் இவர்களை இன்னும் நேசிக்க கிருபை தாரு என்று ஜெபித்துவிட்டு அந்த கிருபை கிடைத்துவிட்டது என்று விசுவாசித்து அவர்கள் சொன்னதை பார்த்ததை செய்ததை மீண்டும் தியானத்திற்குள் கொண்டு வராமல் ஆண்டவர் உங்களை பற்றி என்ன சொல்கிறார், சொன்னார், வைத்திருக்கிறார் என்பதில் கவனம் கொண்டு அதையே தியானித்து இந்த மாமிச எண்ணங்கள் உணர்வுகளை தள்ளிவிட்டு ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து இப்படியே எல்லா காரியங்களையும் செய்யுங்கள். இதுதான் ட்ரீட்மெண்ட். இதுதான் நீங்கள் உண்மையாகவே புதிதாக ஆகிவிட்டீர்கள் என்பதற்கு அடையாளம். எல்லாவற்றையும் தூக்கி தூக்கி தலையில் வைத்து கொண்டு இருக்கக்கூடாது, கீழே போட்டு விடுங்கள். இப்படி நடந்தால் உங்களுக்கு ஜீவனும் சமாதானம் நிரம்பி வழியும். இதில் தான் ஆண்டவர் பிரியப்படுகிறார். இயேசு உங்களிலே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார், அது வீண் போகாது. முகத்தை திருப்பி கொண்டு போனவர்களை தேவன் திருப்பி கொண்டு வருவார் உங்கள் பக்கமாகும். நீங்கள் அதை செய்ய முடியாது, செய்யவும் வேண்டாம். காலம் விரயமாகும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இனி நாங்கள் எங்கள் மனதும் மாமிசம் சொல்வதை கேட்டு அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீ மீட்டு கொண்டு விட்டேன். ஸ்தோத்திரம். ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க பெலனும் கிருபையும் கொடுங்கப்பா. இயேசுவே நாமத்தில் கெஞ்சுகிறோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.